மிக சிறப்பாக வேப்பிலை நடனத்தை வழங்கிய ஜீவன் சைனா திருச்செந்தூரன் ராகவி அவர்களுக்கு இப்பொழுது இந்த ஆலய மண்டபத்திலே PVK multi centre ஸ்தாபத்தினர் பரிசில் வழங்குகின்றார்கள். அந்த பரிசினை எங்களுடைய ஆலய குருமணி அவர்கள் அந்த மாணவ செல்வங்களுக்கு வழங்கி கௌரவிக்கின்றார். மிக அழகாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த எங்களுக்கு எல்லோருக்கும் அந்த அம்மன் வந்து ஆடியது போல வேப்பிலையில் வேப்பிலை காரியம்மா வேதனை தீர்த்திடம்மா என்று அந்த ஆடிய மாணவிகளுக்கு இப்பொழுது பரிசுகள் வழங்கப்படுகின்றது. அடுத்த நிகழ்வாக ஆலய முன்றை நடைபெற இருக்கின்றது ஐயப்பன் நடனம். இந்த ஐயப்பன் நடனத்தை அன்பரசன் ஜஸ்மினா இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. ஐயப்பன் நடனம் அன்பரசன் ஜஸ்மினா.
ලැක්ටෝග්‍රෝ ක්ලාසික් 3 දැන් රුපියල් 1200ක් පමණයි.
அழகாக பரதநாட்டிய நிகழ்வை வழங்கிய இந்த இடத்திலே அன்பரசன் ஜஸ்மினா அவர்கள் ஐயப்பன் நடனத்தை மிக சிறப்பாக நடத்தி இருக்கின்றார். அந்த மாணவிக்கு இந்த இடத்திலே நன்றியை கூறிக்கொண்டு அந்த மாணவிக்குரிய பரிசினை ஆலய குருமணி அவர்கள் இப்பொழுது வழங்கி கௌரவிப்பார். ஐயப்பன் நடனத்தை நிகழ்த்திய அன்பரசன் ஜஸ்மினா அவர்களுக்குரிய பரிசினை எங்களுடைய ஆலய குருமணி அவர்கள் இப்பொழுது வழங்கி கௌரவிப்பார்.
அதைத் தொடர்ந்து இப்பொழுது சின்னஞ்சிறு மாணவி தேவாரம் இசைக்க இருக்கின்றார். ஜீவன் சஜுனா வழங்குகின்ற தேவார திருப்புராணம் இப்பொழுது இந்த இடத்திலே நடைபெறும்.
திருச்சிற்றம்பலம் அங்கமும் வேதமும் ஓதுநாவ அந்தண நாளும் அடிபரவ மங்குல் மதி தவள் மாடவீதி மருதனிலாவிய மைந்த சொல்லா செங்கையலால் புனல் செல்வமல்வம் சீர்கோசன் காட்டும் பிரியதனுள் கங்குல் விளங்கேறி ஏந்தியாடும் கணபதீச்சரம் தாமுரவே. ஆதியாய் நடுவுமாகி அளவிலாய் அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் யோகமாகி பெண்ணுமாயானுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பருநடம் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
மிக சிறப்பாக தேவாரத்தை பாடிய ஜீவன் சஜுனா அவர்களுக்கு இந்த இடத்தில் நன்றியை கூறிக்கொண்டு இந்த இடத்திலே நான் ஒன்றை கூற விரும்புகின்றேன். ஜீவன் சஜுனாவுடைய தாயார் வந்து சொன்னார், தன்னுடைய மகள் இன்றைக்கு இந்த இடத்திலே தேவாரம் திருப்புராணத்தை பாட வேண்டும் என்று இன்றுதான் மரணமாக அதை படித்து பாடமாக்கி வந்து பாடியிருக்கின்றார். இந்த மாணவி மென்மேலும் இந்த பன்னிரு திருமுறைகளே திகழ ஞானபைரவ பெருமான் இந்த மாணவிக்கும் இந்த கலை நிகழ்வுகளை நிகழ்த்திய அனைத்து மாணவ செல்வங்கள் இன்னும் பல பல சீரும் சிறப்பும் பெற்று திகழ வேண்டும் என்று இந்த இடத்திலே நாங்கள் எல்லோரும் வேண்டிக் கொண்டு, இங்கு இருக்கின்ற அடியோர்கள் எல்லோரும் கைதட்டல் சத்தம் குறைவாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகள் நாளைக்கு இந்த பிள்ளைகள்லாம் யாழ்ப்பாணத்திலே முத்து முத்தாக எல்லா இடங்களிலும் இந்த கலை நிகழ்வுகளை வளர்க்க இருக்கின்ற இந்த பிள்ளைகளுக்கு இந்த இடத்திலே நன்றியை கூறிக்கொண்டு, அடுத்த நிகழ்வாக எந்த ஒரு விழாக்கள் நிகழ்வுகள் ஆரம்பிப்பதற்கு முன்னர் ஆசி உரை நிகழ்த்துவது வழமை.
நான் தேவாரம் படிப்பதற்கு முடிந்தவன் எங்களுடைய குருமணி அவர்களை கண்ணால் காணவில்லை, இப்பொழுது வந்திருக்கின்றார். ஆலயத்திலே திறம்பட பூசைகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற அந்தணர் என்போர் அறவோர் சந்தி யோதி சங்கெடுப்பார்கள் என்று இந்த ஆலயத்திலே திறம்பட நேரம் தவறாது ஆகம நெறிப்படி பூசைகள் ஆற்றிக் கொண்டிருக்கின்ற ஆலய குருமணி சிவா குருக்களை அவருடைய இந்த ஆசி உரையை நாங்கள் எல்லோரும் கேட்டு அதைத் தொடர்ந்து நீங்கள் எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இசை கச்சேரி நிகழ் இடம்பெறும்.
நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. என்னாளுடைய சிவனே போற்றி, என்னாண்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ ஞானவைரவர் அருள்மிகு ஸ்ரீ ஞானவைரவர் ஆலய வருடாந்தர குரோதி வருட அலங்கார உற்சவமானது இனிதே நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த அலங்கார உற்சவத்தினை பொறுப்பேற்று நடத்திய அடியவர்களுக்கும் அலங்கார உற்சவத்திற்கு ஒவ்வொருவரும் எடுத்து உபயோகம் நடத்திய உபயோகர்களுக்கும் மற்றும் இந்த இந்து இளைஞர்கள் மன்றத்தினர்களுக்கும் நிர்வாக சபை உறுப்பினர்களுக்கும் எம்பெருமான அடியார்களுக்கும் இந்த அலங்கார திருவிழாவின் வெகு விமரிசையாக நடைபெற்று இன்று இந்த இளைஞர்கள் அடியார்களும் இணைந்து மிகவும் சிறப்பாக இந்த கலை நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எல்லாம் வல்ல ஸ்ரீ ஞான பெருமானின் திருவருள் கடாட்சம் கிடாக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு, இதுபோன்று இனிவரும் காலங்களிலே இந்த திருவிழாவும் இந்த நிகழ்ச்சிகளும் வெகு விமரிசையாக நடக்க வேண்டும் என்று ஸ்ரீ ஞான பெருமானை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். குருவருளும் திருவருளும் கிடைக்க வேண்டி பிரார்த்திப்போமாக. திருச்சிற்றம்பலம்.